வான்வெளியில் எதிரி நாடுகளின் செயற்கைக்கோளை ஏவுகணை மூலம் தாக்கி அழிக்கும் அதிநவீன சோதனையை இந்தியா வெற்றிகரமாக நடத்தியுள்ளதாக பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். இது குறித்த பிரமிப்பூட்டும் தகவல்களை விரிவாக பார்க்கலாம்.
ஒரு காலத்தில் இந்தியாவை பாம்பாட்டிகளின் நாடு என்று வர்ணித்த மேலை நாடுகளெல்லாம் தற்போது இந்தியாவின் அசுர வளர்ச்சியைக் கண்டு மிரண்டு போயுள்ளன. கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நூற்றுக்கும் மேற்பட்ட செயற்கைக்கோள்களை ஒரே ராக்கெட்டில் விண்ணில் செலுத்தி வல்லரசு என கூறிக்கொள்ளும் நாடுகளை அலறச் செய்தது இந்தியா. அதன் பின்னர் அமெரிக்கா, பிரான்ஸ் உள்ளிட்ட நாடுகள் தங்கள் செயற்கைக்கோள்களை குறைந்த செலவில் விண்ணில் ஏவ இந்தியாவை நாடத் தொடங்கின. அதுபோன்ற மேலும் ஒரு பிரம்மாண்ட சாதனையை தற்போது டிஆர்டிஓ எனப்படும் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பும் இஸ்ரோ என சுருக்கமாக அழைக்கப்படும் இந்திய விண்வெளி ஆய்வுக் கழகமும் இணைந்து சாதித்து காட்டியுள்ளன. அப்படி என்ன சாதனை என்கிறீர்களா? செயற்கைக்கோள்களை விண்ணிலேயே தாக்கி அழிக்கும் வல்லமை கொண்ட ஏசாட் ஏவுகணையை இந்தியா வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளது. விண்வெளியில் தற்போதைக்கு குறைந்த உயரத்தில், அதாவது சுமார் முன்னூறு கிலோமீட்டர் தொலைவு வரையுள்ள செயற்கைக்கோள்களை ஏவுகணை மூலம் சுட்டு பொசுக்கும் தொழில்நுட்ப திறனை பெற்ற நான்காவது நாடாக இந்தியா உருவாகியுள்ளது. ஒடிசாவில் உள்ள அப்துல் கலாம் தீவில் நடைபெற்ற இந்த சோதனையில் எந்தவித சிக்கலும் இன்றி துல்லியமாக செயற்கைக்கோள் சுட்டு வீழ்த்தப்பட்டது. இத்தகவலை ஒரு மணி நேரத்திற்கு பின்னர் பிரதமர் நரேந்திர மோடி நாட்டு மக்களுக்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். பூமியை கண்காணிப்பதற்காக கடந்த ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி விண்ணில் செலுத்தப்பட்ட செயற்கைக்கோளை பாதுகாப்புத்துறை தயாரித்த அதிநவீன ஏவுகணை விண்ணில் சீறிப்பாய்ந்து மூன்றே நிமிடத்தில் துல்லியமாக தாக்கி அழித்தது. இதன் மூலம் அமெரிக்கா, ரஷ்யா, சீனாவிற்கு அடுத்தபடியாக இந்த தொழில்நுட்பத்தை கொண்ட நான்காவது நாடு இந்தியா என்றும் பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். மிஷன் சக்தி என்ற பெயரிலான இந்த சோதனை முழுக்க முழுக்க இந்திய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி நடத்தப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. அழிக்கப்பட்ட செயற்கைக்கோளின் பாகங்கள் கருகிய நிலையில் பிற செயற்கைக்கோள்களுக்கு எந்தவித பாதிப்பும் இல்லாமல் ஒரு சில வாரங்களில் பூமியில் வந்து விழும் என்றும் கூறப்படுகிறது. சர்வதேச விதிகளுக்கு உட்பட்டே இந்த சோதனை நடத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட மோடி, எதிரிகளின் செயற்கைக்கோளை தாக்கி நாட்டை பாதுகாக்க இந்த ஏவுகணை பயன்படும் எனவும் குறிப்பிட்டார். செயற்கைக்கோள்களை தாக்கும் ஏவுகணைகளை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு அமெரிக்காவும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதில் ரஷ்யாவும், இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு சீனாவும் சோதனை செய்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
मिशन शक्ति, मिशन शक्ति यह अत्यंत कठिन ऑपरेशन था, जिसमें बहुत ही उच्च कोटि की तकनीकी क्षमता की आवश्यकता थी।
वैज्ञानिकों द्वारा सभी निर्धारित लक्ष्य और उद्देश्य प्राप्त कर लिए गए हैं।
நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் பிரதமர் மோடியின் அறிவிப்பு அரசியல் ரீதியான கண்ணோட்டத்தில் பார்க்கப்பட்டாலும் விண்வெளியின் சூப்பர் பவர் நாடுகளில் ஒன்றாக இந்தியா உயர்ந்துள்ளதாக கருதப்படுகிறது. செய்திப்பிரிவு, News 7 Tamil.